இந்த அரங்கத்திலே பெரியவர்கள் முதல் சின்னஞ்சிறார்கள் வரை இருக்கிறார்கள் என்று நான் குறிப்பிட்டேன். பொதுவாக நான் போகிற எல்லா கூட்டங்களிலும் இந்த கலவை என்பது இருக்கும். அப்படி என்றால் இது ஒன்றும் அதிசயம் இல்லையே, என்ன புதுசா சொல்லிட்ட என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னுடைய வியப்பு என்னவாக இருக்கிறது என்றால், இந்த அரங்கத்தில் தான் 80 வயது அல்லது பெரியவர்கள் முதியவர்கள் முதல் சின்னஞ்சிறார்கள் வரை மேடையை பங்கேற்ற மேடையை பகிர்ந்து கொண்ட நிகழ்ச்சிகளை நான் கண்டேன். அதுல இன்னும் சிறப்பு என்று சொல்ல போனால், என்றைக்கோ கருப்பு வெள்ளை பட சினிமா காலத்திலே பாடல் எழுதி வந்தவன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். என்றைக்கோ கருப்பு வெள்ளை காலம். இன்றைக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது ஊடக உலகம், சினிமாவையெல்லாம் கடந்து எங்கேயோ போயிடுச்சு உலகம். இன்றைக்கு இருக்கிற அந்த குழந்தைகள், இங்க வந்து பாடிய அத்தனை பிள்ளைகளும், அவர்களுக்கும் அந்த கருப்பு வெள்ளை காலத்து சினிமாவுக்கும் என்ன தொடர்பு? சார்லி சாப்ளின் படத்தை கூட எங்க வீட்டுல போய் போட்டா எங்க குழந்தைகள் பார்க்க மாட்டேங்க, போரிங் டாடி அப்படிங்கிறான். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், 2-3 நாட்களாக உங்களோடு இந்த சிங்கப்பூரில் இருக்கிறேன். என்னுடைய நண்பர்கள் சொல்கிறார்கள், பேருந்தில் போய் விடுவோம் என்று சொல்கிறார்கள். பேருந்தில் போவோம், நான் பேருந்து ஓட்டுநராக இருக்கிறேன், பேருந்தில் போயிருக்கிறீர்களா, எங்க ஊர் பேருந்தில் வாருங்கள் என்று பேருந்து பேருந்து என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழ் வளர்த்த மதுரையிலிருந்து நான் வருகிறேன். எங்கள் ஊர்ல இன்னும் பஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, பேருந்து வரல. எங்க பிள்ளையெல்லாம் கூட்டு வந்தா என்னப்பா சொல்றாரு, ஏதோ பேர் சொல்றாரு, பேருந்துங்கிற, அதுல எப்படி போறது, அது மேல பறக்குமா கடல்ல போகுமான்னு கேட்டுருவான். பஸ்ஸுடா, அப்படி சொல்ல வேண்டியதான புரியுற மாதிரி தமிழ்ல அப்படிங்கிறான். இன்றைக்கும் எங்க ஊர்ல இருந்து யாருமே சென்னைக்கு போறதில்ல, மெட்ராஸுக்கு தான் போயிட்டு இருக்கான். சென்னை என்று அந்த பெயர் மாற்றப்பட்டு விட்ட பிறகு கூட சென்னைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா என்னை மேலே கீழே பார்க்கிறான், பெரிய தமிழ் புலவன் மாதிரி இருப்பானோ அப்படின்னு 4 அடி ஒதுங்கி போயிடறான். மெட்ராஸுக்கு தான் போயிட்டு இருக்கிறார்.